ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஈஸ்ட் யூஸ் பண்ணாமல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சாஃப்டான butter naan எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் மைதா சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை கப் கெட்டியான தயிர். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு முதல்ல இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் நம்ம பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், அப்புறம் தயிர் இது எல்லாம் ஈஸ்ட்டுக்கு பதிலாக சேர்த்துருக்கோம். ஈஸ்ட் சேர்த்தா எந்த அளவுக்கு சாஃப்டான butter naan கிடைக்குமோ அதே மாதிரி சாஃப்டான butter naan எங்கேயும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், மாவு கையில் ஒட்டாமல் வர வரைக்கும் இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு மேலே மாவு காயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுடலாம். அப்போ தான் மாவு நல்லா உப்பி வரும். இப்போ ரெண்டு மணி நேரம் நல்லா மாவு ஊறிடுச்சு. பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு. மாவு ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ சப்பாத்தி கட்டையில் வச்சு கொஞ்சமாக மைதாவை டஸ்ட் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம சப்பாத்திலாம் மாவு எப்படி நம்ம திரட்டுவோமோ அதே மாதிரி திரட்டிக்கிறேன். நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுக்கும்போது மாவு நல்லா வேகும். இந்த மாதிரி நல்லா திரட்டி எடுத்ததுக்கு அப்புறமா அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு இதில் நம்ம திரட்டி வச்சுருக்க மாவை சேர்த்துக்கலாம். இந்த மாவு ரெண்டு சைடுமே நல்லா காற்று உள்ளே போய் உப்பி இந்த மாதிரி வேகணும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா இது வெந்துருச்சு. இப்போ நான் கொஞ்சமாக வெண்ணெயை உருக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ சூடாக இருக்கும் போதே இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி வெண்ணெயை வந்து ரெண்டு சைடும் ஹீட்டாக இருக்கும் போதே அப்ளை பண்ணுறதுனால butter naan ஆறுனா கூட ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த ஜவ்வு மாதிரி இழுபடாது. இப்போ ரெண்டு சைடுமே நான் வெண்ணெயை அப்ளை பண்ணிட்டேன். இந்த மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையும் நான் சுட்டு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஈஸ்ட் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் butter naan ரெடி பண்ணிட்டோம். வீட்டில் இருக்க சாதாரண இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு இந்த மாதிரி நம்ம வீட்லேயே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.